A is to B is to C is equal to 2 is to 3 is to 4 எனில் A by B is to B by C is to C by A என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம கொடுத்துருக்கதை வச்சு பார்த்தாலே A is equal to 2, B is equal to 3, C is equal to 4 அப்படின்னு வரும். ஓகேவா? கொடுத்துருக்க கண்டென்ட் வச்சு அப்போ அதை கொண்டு இந்த வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னு வைங்க. ஏயோட வேல்யூ என்னது? 2, 2 டிவைட் பை பியோட வேல்யூ என்னது? 3 is to 3 by 4 is to next சியோட வேல்யூ என்னது? 4 by 2. ஓகேவா? இப்படி வரும். ஸோ இப்படி இருக்கிறதுல இங்கே பாருங்கள், இங்கே 2 டேபிள் வச்சு கட் பண்ணி இங்கே 1 வரும், இங்கே 2 வரும். ஓகேவா? ஸோ இப்படி வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம இப்படியே ஆன்சரில் சப்ஸ்டியூட் பண்ணலாம்னா பண்ணக்கூடாது. ஏன்னா பாருங்கள், இங்கே எல்லாமே டிவிஷன் ஃபார்மேட்டில் இருக்கா. அப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவோம்னா, கீழே இருக்க வேல்யூஸ் இருக்குது தெரியுமா, அது எல்லாத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த 3 4 1 இருக்குது தெரியுமா, இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன வேல்யூ வரும்னா 12ங்கிற வேல்யூ வரும். ஓகேவா? இந்த எல்சிஎம் வேல்யூவை கொண்டு இது எல்லாத்துலேயும் மல்டிப்ளை பண்ணாதான் கரெக்டான ரேஷியோ நமக்கு கிடைக்கும். அப்படின்னா 2 by 3 12ஆல் மல்டிப்ளை பண்ணணும், is to 3 by 4 12ஆல் மல்டிப்ளை பண்ணணும், is to 2 by 1 12ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்படி மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே என்ன வரும்னா 4, ஏன்னா 4 3 are 12. அடுத்தது இங்கே என்ன வரும்னா 3, அண்ட் then இங்கே 1ஐயும் 12ஐயும் கட் பண்ணால் நமக்கு அதே 12 தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த 4ஐயும் 2ஐயும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? 8 is 2. இங்கே 3 இங்கே 3 இருக்குது, அந்த 3யும் 3யும் மல்டிப்ளை பண்ணும்போது 9 is 2, 12ம் 2 இருக்கும்போது இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது 24. ஓகேவா? இதுதான் நம்மளோட ஆன்சர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ.